Hi friends, இது உங்கள் Learn with G M K. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது T N P S C Group two Group four எக்ஸாம்க்கான new syllabus wise Tamil video தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் வகுப்பு எட்டு பொருள் தருக தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல், இந்த இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then நம்ம வீடியோவை இந்த சீரீஸை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு ஷோ ஆயிரும். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் வீடியோஸை பார்க்கலாம். அண்ட் then video பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வகுப்பு எட்டு பொருள் தருக ஃபுல்லாக வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் நிரந்தரம். நிரந்தரம் அப்படின்னா காலம் முழுமையும், முழுமையும் காலம் முழுமையும் அப்படிங்கிறது பொருள். வைப்பு நிலப்பகுதி, சூழ்கலி சூழ்ந்துள்ள அறியாமை இருள் அப்படின்னு அர்த்தம். வன்மொழி அப்படின்னா வளமிக்க மொழி, இசை அப்படின்னா புகழ், தொல்லை அப்படின்னா பழமை அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா துன்பம் அப்படின்னு சொல்லலாம். விசும்பு அப்படின்னா வானம், மயக்கம் கலவை, இருதிணை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது உயர்திணை அக்ரிணை, வளாமை அப்படின்னா தவறாமை, மரபு வழக்கம், திரிதல் மாறுபடுதல், செய்யுள் அப்படின்னா பாட்டு, தலாஅல் அப்படின்னா தழுவுதல், அதாவது பயன்படுத்துதல் அப்படிங்கிறது பொருள். தழுவுதல்னா என்னன்னு கூட கேட்கலாம், பயன்படுத்துதல் அப்படின்னு பொருள், இல்லைன்னா தலா அல் அப்படின்னு கேட்கலாம். சொல் அப்படிங்கிறதுக்கு நெல், சொன்றி, சோறு, இது எல்லாமே சொல் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையோடைய பொருள் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொல் தரும் பல பொருட்கள். ஸோ அதுலேயும் இது வந்துட்டு கேட்கலாம். ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் வந்துட்டு இதை நோட் பண்ணி படிச்சுக்கோங்க, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக மா. மா அப்படின்னா விலங்கு இல்லைன்னா பெரிய அப்படின்னு சொல்லலாம். தூண்டுதல் அப்படின்னா ஆர்வம் கொள்ளுதல், ஈரம் இரக்கம், முழவு இசைக்கருவி, நன்சை நிறைந்த நீர்வளத்தோடு விளையும் நிலம், புன்சை குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம், வல்லைப்பாட்டு நெல் குத்தும் போது பாடப்படும் பாடல், பயிலுதல் அப்படின்னா படித்தல், வெட்கம் நாணம், செஞ்சொல் திருந்திய சொல், முகில் மேகம், கெடி கலங்கி அப்படின்னா மிக வருந்தி, சம்பிரமுடன் அப்படின்னா முறையாக, சேகரம் கூட்டம், காங்கேய நாடு அப்படிங்கிறது கொங்கு மண்டலத்தின் நாடுகளுள் ஒன்று, விண்ணம் அப்படின்னா சேதம், வாகு சரியாக, காலன் யமன், ஆனந்த வெள்ளம் இன்பப்பெருக்கு, தீர்வன நீங்குபவை, உவசமம் அடங்கி இருத்தல், நிகழ் நிழல் இகழும் ஒளி பொருந்திய அப்படிங்கிறது பொருள், பேர்தற்கு அப்படின்னா அகற்றுவதற்கு அப்படிங்கிறது பொருள்.
அடுத்ததா அகம்பாவம் அப்படின்னா செருக்கு, பண் இசை, கனகச்சுனை அப்படின்னா பொன் வண்ண நீர்நிலை அப்படிங்கிறது பொருள். மத வேலங்கள் மத யானைகள், முரலும் அப்படின்னா முழங்கும், பலவை அப்படின்னா முதிர்ந்த மூங்கில், அளந்தவர் அப்படின்னா வறியவர். இது வந்துட்டு அடுத்தது தான். ஓகேவா, அறுபத்தி ரெண்டாவது இதில் வரும். செராமை அப்படின்னா வெறுக்காமை, நோன்றல் பொறுத்தல், போற்றார் பகைவர், கிளை உறவினர், பேதையார் அறிவற்றவர், மறாமை அப்படின்னா மறவாமை, பொறை அப்படின்னா பொறுமை, திருவை பானை செய்யக்கூடிய சக்கரத்தை திருவை அப்படின்னு சொல்றாங்க. வாரி வருவாய், எஞ்சாமை அப்படின்னா குறைவின்றி, முட்டாது அப்படின்னா தட்டுப்பாடின்றி, ஒட்டாது அப்படின்னா வாட்டமின்றி. ஓகேவா, நல்லா பார்த்துக்கோங்க. எஞ்சாமைனா குறைவின்றி, முட்டாதுன்னா தட்டுப்பாடின்றி, ஒட்டாது அப்படின்னா வாட்டமின்றி. வைகுக தங்குக, ஓதை ஓசை, வெறியி அப்படின்னா அஞ்சி, யானர் அப்படின்னா புது வருவாய், கனத்த மலை அப்படின்னா பெருமலை, மரளி அப்படின்னா காலன், கரி அப்படின்னா யானை, தூறு புதர், அருவர் தமிழர், உடன்றன சினந்து எழுந்தன, வலிவர் நடுவி ஓடுவர், நழுவி ஓகேவா நழுவி ஓடுவர், பிலம் அப்படின்னா மலை குகை, மண்டுதல் நெருங்குதல், இறைஞ்சினர் வணங்கினர், மல முளை அப்படின்னா மலை குகை, சீவன் உயிர், சத்தியம் உண்மை, ஆனந்த தரிசனம் அப்படின்னா மகிழ்வான காட்சி, வையம் உலகம், சபதம் சூளுரை, மோகித்து அப்படின்னா விரும்பி, நமன் அப்படின்னா யமன், ப படமாட கோயில் அப்படின்னா படங்கள் அமைந்த மாடங்களை உடைய கோவில். அடுத்ததா திரியோக மருந்து அப்படின்னா மூன்று யோக மருந்து, திரி அப்படின்னா மூன்று, தெளிவு நற்காட்சி, திறத்தன அப்படின்னா தன்மையுடையன, கூற்றவா பிரிவுகளாக, பூனாய் அப்படின்னா அணிகலன்களை அணிந்தவன், பிணி அப்படின்னா துன்பம், ஓர்தல் நல்லறிவு, பிறவார் அப்படின்னா பிறக்க மாட்டார், நித்தம் நித்தம் அப்படின்னா நாள்தோறும், மட்டு அப்படின்னா அளவு, சுண்ட நன்கு, வையம் அப்படின்னா உலகம், பேணுவையேல் அப்படின்னா பாதுகாத்தல், திட்டுமுட்டு தடுமாற்றம், கலன் அப்படின்னா அணிகலன், முற்ற ஒளிர, தடம் அப்படின்னா அடையாளம். ஓகேவா, அடுத்ததா நம்பர் அடியார், நாணாமே அப்படின்னா கூசாமல் அப்படிங்கிறது பொருள், உய்மின் ஈடேறுங்கள், ஈயில் அப்படின்னா வழங்கினால், சித்தம் உள்ளம், பகராய் அப்படின்னா தருவாய் அப்படிங்கிறது பொருள், மெத்த அப்படின்னா மிகவும், பராபரம் மேலான பொருள் அப்படிங்கிறது பொருள், அறுத்தவர்க்கு அப்படின்னா நீக்கியவர்க்கு, நிறை மேன்மை, பொறை அப்படின்னா பொறுமை, பொச்சாப்பு அப்படின்னா சோர்வுங்கிறது பொருள், மையல் விருப்பம், ஓர்ப்பு ஒர்ப்பு அப்படின்னா ஆராய்ந்து தெளிதல், அழுக்காறு பொறாமை, மதம் அப்படின்னா கொள்கை, இகல் அப்படிங்கிறது பகை, மண்ணும் அப்படிங்கிறது நிலை பெற்ற. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இதோட நமக்கு வகுப்பு எட்டு பொருள் தருக வந்துட்டு நமக்கு முடியுது. அடுத்த வீடியோவில் நம்ம வகுப்பு ஒன்பது வந்து பார்க்கலாம். வகுப்பு ஒன்பதுலலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு நியர்லி ஒன் எயிட்டி கிட்ட வந்துட்டு பொருள் தருகை இருக்குது. ஸோ வகுப்பு எட்டில் தான் அதிகமான பொருள் தருகை வந்துட்டு இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோ உண்மையிலே பிடிச்சிருக்கு, அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. Thank you.